ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம்னா நெத்தலி கருவாட்டு புட்டு கொத்து. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் நெத்தலி கருவாட்டை புட்டுக்கொத்து செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்க போகிறோம். இது ரெண்டரை சுண்டளவான அரிசிமா எடுத்து புட்டை வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். நெத்தலி கருவாடு தலையெல்லாம் நுள்ளி வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கு. மூன்று முட்டை, ஒரு கேரட் சீவி எடுத்து வச்சிருக்கு. ஒரு லீக்ஸ் வெட்டி மெல்லிசா வெட்டி எடுத்து வச்சிருக்கு. வெங்காயம் பெரிய வெங்காயம் நாலு வெட்டி எடுத்து வச்சிருக்கு. இஞ்சி உள்ளி இடிச்சு எடுத்து வச்சிருக்கு. கட்டத்தூள் எடுத்து வச்சிருக்கிறோம். இதோட தேவையான அளவு தேங்காய் எண்ணெய், உப்புத்தூள் ரெண்டும் சேர்ந்து தான் நாங்கள் புட்டுக்கொத்து செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் புட்டுக்கொத்து செய்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பில் சட்டி வச்சாச்சு. சட்டி கொஞ்சம் சூடாகினோடனே தேவையான அளவு எண்ணெய் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி நல்ல சூடாக வந்து எங்களுக்கு ஓகே ஆகிட்டு இப்போ தேவையான அளவு எண்ணெய் விட போகிறோம். இனி எண்ணெயும் கொஞ்சம் கொதிக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சு வந்துட்டு இதுக்குள்ள நாங்கள் இடித்து வச்சிருக்கிற இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை போடுறோம். அது நல்லா வதங்கி கொண்டு வருகிறது. இந்த டைமில் நாங்கள் ஒரு கிளறி விட்டுட்டு இனி வெட்டி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டோம். இதையும் ஒருக்கா அதோட சேர்த்து கிளறி விடுறோம். ஆனால் புட்டு கொத்து செய்யக்குள்ள இஞ்சி உள்ளி வதங்கின உடனேயும் முட்டையை தான் சேர்க்கணும். இங்கே நாங்கள் வெங்காயமும் கொஞ்சம் வதங்கி அதோட நெத்தலி கருவாடு சேர்க்க போகிறோம்ன்றபடியா நெத்தலி கருவாடு கொஞ்சம் வெந்து வதங்குறதுக்காக வேண்டி முட்டையை பிறகு சேர்க்க போகிறோம்.
இப்ப நாங்க இந்த வெங்காயத்தை வதக்கி கொண்டு இருக்கல ஆகலும் நல்லா பொரிஞ்சு வதங்க வேண்டிய தேவையில்லை. புட்டுக்கொத்துக்கு கொஞ்சம் ஒரு அரைப்பதமா அவிஞ்சு வதங்கின அளவே ஓகேயா இருக்கும். இப்ப நாங்க நெத்தலி கருவாடும் வேக வேணுமென்றதுக்காக வேண்டி இதோட சேர்த்து நெத்தலி கருவாடை சேர்க்க போறோம். இப்ப நாங்க நெத்தலி கருவாடையும் இந்த வெங்காயம் இஞ்சி உள்ளி பேஸ்டோட சேர்த்து அப்படியே நல்ல வடிவா கிளறி விடுறோம். இந்த நெத்தலி கருவாட்டுலையும் கொஞ்சம் உப்புத்தன்மை இருக்கிறபடியா நாங்க உப்பை பார்த்து பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கணும். அதால ரெண்டும் சேர்ந்து வதங்குறதுக்கு கொஞ்ச நேரம் விடுவோம். இப்ப பாத்தீங்கன்னா கருவாடும் வெங்காயமும் நல்லா வதங்கி கொண்டு வருகுது. இந்த நேரம் நாங்க முட்டையை சேர்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா நாங்க போட்ட முட்டையும் சேர்ந்து கருவாடு வெங்காயம் எல்லாமே நல்ல ஒரு புட்டு கொத்துக்கு சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல பதத்துல வந்துட்டு இந்த டைமில ஆகலும் முருக விடாம நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற லீக்ஸ் கேரட்டை சேர்க்க போறோம். முதல்ல இப்ப லீக்ஸை சேர்ப்போம். லீக்ஸ் சேர்த்து ஒருக்கா கிளறி விட்டுட்டு அடுத்ததா கேரட்டையும் சேர்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா அடுத்ததா நாங்க சீவி வச்சிருக்கிற கேரட்டை சேர்க்க போறோம். அதையும் சேர்த்து வடிவா இருக்கா கிளறி விடுவோம். இதுல எந்த விதமான கெமிக்கல்ஸும் சேர்க்காம எல்லாமே இயற்கை பொருட்களை மட்டும் சேர்த்து நல்ல ஒரு சத்தான ஒரு கலவையான புட்டு கொத்து நாங்க தயாரிக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளோ பெரியாக்களோ விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி நல்ல கருவாடு, முட்டை, கேரட், லீக்ஸ் எல்லாமே சேர்ந்துருக்கு. அதோட டேஸ்டுக்கு நல்ல வெங்காயமும் நிறைய சேர்த்திருக்கிறோம்.
இப்போ நாங்கள் உப்புத்தூள் சேர்த்து கொள்ளுறோம். கருவாட்டிலையும் கொஞ்சம் உப்பு இருக்கிறபடியாக எங்களுக்கு தேவையான அளவு சேர்த்து கொள்கிறோம். அதோட கட்டத்தூளும் எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்கு மிளகாத்தூள் ஒன்றும் சேர்க்கையில் கட்டத்தூள் மட்டுமே சேர்த்து வதங்க விட போகிறோம். இப்போ நல்லா கட்டத்தூளையும் உப்பையும் சேர்த்து பிரட்டி விட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கருவாடு, முட்டை, மரக்கறி எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி நல்ல அளவான நிலைக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுட்டு எடுத்து வச்சிருக்கிற புட்டை அதோட சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதோட கிளறி விட்டா ஓகே. பாருங்க, கிளறிக்குள்ள அந்த இதில் இருக்கிற எண்ணெய் தன்மை புட்டோட சேர்ந்து புட்டையும் நல்லா சாஃப்டாக வச்சிருக்கோம். நாங்கள் அரிசி மா புட்டு எடுத்திருக்கிறோம். இதுக்கு சில பேர் வந்து கோதுமை மாவை விரும்பி சாப்பிட்றார்கள். கோதுமை மா புட்டையும் பயன்படுத்தி இந்த புட்டுக்கொத்து செய்யலாம். பார்த்தீங்கன்னா புட்டுக்கொத்து ரெடி ஆகிட்டு இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மிகவும் சத்தான சுவையான நெத்தலி கருவாட்டு புட்டுக்கொத்து ரெடி. இவ்வளவுதான் எங்கட புட்டுக்கொத்துக்கான இன்றைய வீடியோ. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.